நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இந்த டைம் கண்டிப்பா அப்டேட் சும்மா வேற லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். சஃபாரி இருக்கு, i10 எடுத்திருக்கிறாங்க, போலோ நிக்குது, இயான் நிக்குது, குரூஸ் நிக்குது.
வீட்டு ஃபேமிலி யூஸ்க்கு ஒரு மெம்பர்ஸ்க்கு நான் வண்டி எடுத்து கொடுக்குறேன்னா என்ன அளவு நான் தெளிவாக கொடுக்கணும், அந்த அளவுக்கு நான் தெளிவாக ரெடி பண்ணா மட்டும்தான் என்னோட S1 கார்ஸ்ல நிப்பாட்டுவேன் நான் வண்டியை.
I go from living to dead, you got me seeing all red. Now I'm becoming.
scorpio ல கருப்புனா பிடிக்குமோ?
அது வந்து பிடிக்க
எப்படியும் வீடியோ எடுக்க வந்தா ஒரு scorpio கருப்பு கலர்ல எப்படியாவது கொண்டு வந்துருவாங்க.
So now you have a few debts, that shit it needs to be paid with blood or some sort of pain. You caused a permanent stain, which has determined your fate. I've never seen so clear, I feel the end and it's near. The day of reckoning's here.
இப்போ பாக்குற வண்டி ஸ்விஃப்ட் வண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்கு, ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு வண்டி. மாடல்னா லேட்டஸ்டா
டீசல் இன்ஜின், பெட்ரோல் நினைச்சுக்கிறாங்க
மாட்டாங்க கண்டிப்பா.
கண்டிப்பா. அதனால ஹுண்டாய் ஷோரூம்ல இருந்து நான் சர்வீஸ் கொண்டு வந்துட்டேன் வெளியே.
2014 அவ்வளவு சூப்பர்ண்ணா.
லாஸ்டா சர்வீஸ் பண்ண பில்லு எல்லாமே அதுலயே இருக்குது. இது வந்து சென்சார் இன்ஜின் கிடையாது, நார்மல் இன்ஜின்.
நம்பரு
வண்டியோட நம்பரை பாருங்க, ரொம்ப ஹைலைட். ஆல் 8.
He stabs me straight in the temple, I'm ready to be a rebel. I've got a
நம்ம இன்னைக்கு திருநெல்வேலி சுத்தமல்லி தான் வந்திருக்கோம். S1 கார்ஸோட ரிவ்யூ நிறைய பேர் வந்து கேட்டீங்க. இந்த டே கண்டிப்பா அப்டேட் சும்மா வேற லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாத்தீங்கன்னா BMWல 320d அவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. அது மாதிரி பொலேரோ இருக்கு. அப்புறம் ஃபார்ச்சுனர், நிறைய பேர் கேட்குற ஃபார்ச்சுனர் இருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா எப்பவுமே ஃபேமஸ் இவங்ககிட்ட scorpio கண்டிப்பா ஒரு வண்டி உள்ள நிக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த டைமும் ஒரு அப்டேட்ல ஒரு scorpio எடுத்திருக்காங்க, தரமா நிக்குது. பிளாக் கலர்ல நல்ல ஃபேன்சி நம்பரா. அதே மாதிரி சஃபாரி இருக்கு, i10 எடுத்திருக்கிறாங்க, போலோ நிக்குது, இயான் நிக்குது, குரூஸ் நிக்குது. நிறைய பேர் ஸ்விஃப்ட்டுக்கு ஆல்டர்னேட்டிவ் வண்டி கேட்டீங்கன்னா மாருதி சுசுக்கில இது வந்து ரிட்ஸும் இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி வண்டிகள் தான் வந்து பார்க்க போறோம். அண்ணா வந்து உள்ள இருக்காப்ல ஆஃபீஸ்ல, அவங்ககிட்ட இன்வைட் பண்ணிட்டு என்ன மாதிரி வண்டிகள்லாம் அந்த டைம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு ஓவரால் நம்ம அப்படியே ஓவரால் வண்டி எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுரேஷ்ண்ணா எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்க, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்? போன டைம் போட்டாலே ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
நல்லா போய்கிட்டு இருக்கு. நீங்க ரெஸ்பான்ஸ் வந்து நான் வாயால சொல்லணும்னு அவசியமே இல்லை. வண்டியை உள்ள பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன அளவுல நம்ம ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு. நம்மளோட ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர் எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்காங்க எல்லாருமே.
கண்டிப்பா. போன டைம் நம்ம ஃபயர் எக்ஸ்டென்ஷன் ஃப்ரீயா வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம்.
ஆமா ஆமா
அதுக்கு ஒரு பெரிய பிளாஷ்பேக்கே இருந்துச்சு.
ஆமா,
அது எப்படி எல்லாருக்குமே கொடுத்தாச்சா?
கொடுத்துட்டோம். எல்லாருமே அதை கேட்டு வாங்கிட்டாங்க. நம்ம சேனல்ல இருந்து மேக்ஸிமம் வந்தவங்க ஃபுல்லாமே பார்த்து வாங்கிட்டாங்க. அப்படி சேனல் போக வெளியில இருந்து எடுத்தவங்களுக்கும் நம்ம ஃப்ரீயாவே அதை கொடுத்துட்டோம் எல்லாருக்குமே.
ப்ரொவைட் பண்ணியாச்சு.
ஆமா
சரி, இந்த டைம் பெஸ்ட்டான வண்டிகள்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த டைம் நான் ரிவ்யூல வரும்னு நினைச்சேன்.
ஆமா,
பட் ஆனால் அந்த அந்த பிஎம்டபிள்யூவும் ஃபார்ச்சுனரும் நெக்ஸ்ட் அப்டேட் சொல்லிட்டீங்க.
ஆமாம், நெக்ஸ்ட் அப்டேட். ஆமாம்,
ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு சில வண்டிகள் மறைச்சு வச்சு அப்புறம் அப்புறம்னு சொல்றீங்க?
அது வந்து என்ன காரணம்னு சொன்னா, நம்ம இப்போ 15 வண்டி நம்ம உள்ள வீடியோ போடுறோம் அப்படின்னாலும் எனக்கு அது போக 15 வண்டி வெளியில நிற்கும்.
ஓ, வெளில நிற்கும்.
வெளியில ஒரு ஷாப்ல வேலைக்கு நிற்கும், ஏதாவது வேலைக்காண்டி விட்டுருப்போம். இப்போ எனக்கு இந்த ஃபார்ச்சுனரையும் இந்த BMW நான் வீடியோ போட்டிருக்கலாம். எதனால போடலன்னா இன்டீரியர் க்ளீன் பண்ணல வண்டியில.
ஓகே,
நம்ம குடுக்கையில ஒரு கஸ்டமர் லாங்லேருந்து வராங்கன்னா ஒரு நம்மளை நம்பி ஒரு 55 500 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர் தாண்டி வராங்க அங்கிருந்து.
அதனால நம்ம எல்லாமே ரெடி.
ஆனா தெளிவாக கொடுக்கணும் அவங்களுக்கு. நம்ம தெளிவாக அவங்களோட வீடியோ நம்ம ப்ரொமோட் பண்றதுனால அவங்க பார்த்துட்டு வரல, அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருக்கு வரையில நம்ம கிட்ட.
வீடியோக்கு டைம் ஆகிற காரணமும் இதுதான், டிலே. நீங்க டிலேவாக கொடு.
டிலே வந்துட்டு நான் பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கே நாங்க ஒரு 2 வண்டி 3 வண்டி எடுத்துட்டு இருக்கோம். ஒரு மாசத்துக்கு 15 வண்டி 20 வண்டி கிட்ட நாங்க எடுத்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கையில நான் வீடியோ மட்டுமே அப்டேட், என்னோட நோக்கம் சேல்ஸ் மட்டும்தான் அப்படின்னு நினைச்சு நான் பண்ணேன்னா ஒரு நாளைக்கு நான் ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுத்துடலாம். மாசத்துக்கு நான் 30 வீடியோ உங்களுக்கு கொடுத்துடலாம். எதனால நான் கொடுக்க மாட்டேன்னா என்னோட டேஸ்ட்டுக்கு என் வீட்டு ஃபேமிலி யூஸ்க்கு ஒரு மெம்பர்ஸ்க்கு நான் வண்டி எடுத்து கொடுக்குறேன்னா என்ன அளவு நான் தெளிவாக கொடுக்கணும், அந்த அளவுக்கு நான் தெளிவாக ரெடி பண்ணா மட்டும்தான் என்னோட S1 கார்ஸ்ல நிப்பாட்டுவேன் நான் வண்டியை.
கண்டிப்பா
அதை நிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான் நீங்க உங்களோட ரிவ்யூ எடுக்கிறதா எது கேட்டீங்கனாலும் உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன்.
நீங்க இப்படிப்பட்ட மார்க்கெட்டை தான் நம்ம வந்து அதுக்காக தான் நம்ம தேர்ந்தெடுத்து பர்டிகுலராக சில மார்க்கெட்டோட ரிவ்யூஸ் மட்டும் தான் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அந்த அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பெஸ்ட்டை நம்ம கணக்கு பண்ணி தான் வந்து எடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இதே சப்போர்ட்டை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கேன். அதே மாதிரி ஃபினான்ஸ் சப்போர்ட் பத்தி சொல்லிருங்க.
ஃபினான்ஸ் சப்போர்ட் வந்து மேக்ஸிமம் ஒரு 2010க்கு மேல உள்ள மாடலுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 90-80% நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபினான்ஸ் வந்துட்டு அவங்களோட சிவில் போட்டு விட்டாங்க அப்படின்னா நம்ம சிவில் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம என்ன எதுங்கன்னு சொல்றோம். அதுக்கப்புறமே அவங்க வந்து அதை எடுத்துக்கிறாங்க. வேற கிரெடிட் கார்டு அப்செட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம எல்லா இதுவுமே என்னென்ன பண்ணணுமோ ஆஃபர்ஸ் என்னென்ன கொடுக்கணுமோ நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
ரேட் வைஸ்மே பார்த்தீங்கன்னா நம்ம இப்பவுமே நிறைய வண்டி நம்ம போட போறோம். அடுத்து நம்ம வீடியோவில் பார்க்க போறீங்க. பெஸ்ட்டாக எல்லா ரேட்டுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வண்டியோட குவாலிட்டியுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நம்ம வீடியோக்காக சும்மா ஏதோ ஒரு வண்டியை போடுறோம் அப்படிலாம் இல்லை, ரொம்ப தெளிவாக இருக்கும் எல்லா வண்டிகளுமே.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு வண்டியாக பார்த்துலாமா?
கண்டிப்பாக வாங்க போய் பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம். எப்பவுமே S1 கார்ஸ்ல எப்படியும் பொலேரோ கண்டிப்பா இருக்கும். இன்னைக்கு ஒரு பொலேரோ வந்தாச்சு.
கண்டிப்பா
அதுவும் டிஏ இன்ஜின் நினைக்கிறேன்ல.
டி இன்ஜின் எல்லாரும் தேடுற ஒரு வண்டி.
இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்குறது வந்து S1 கார்ஸ்ல ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டி வந்து பொலிரோ SLX. அதாவது வந்து ஆமாம், டாப் மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் ஒரு வண்டி பொலிரோ வண்டி நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
SLX
அதுவும் மெயினாக டீசல் இன்ஜின், டி இன்ஜினில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம டி இன்ஜின் இப்போதைக்கு கிடைக்கவே மாட்டேங்குது எங்கேயுமே, எந்த சென்சார் எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா
மெயினாக டீசல் இன்ஜின் டி இன்ஜினில் கொண்டு வந்திருக்கோம். 2009 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் 4 டயர் நல்ல ஃபுல் கண்டிஷனில் போட்டு வச்சிருக்காங்க.
ஒரே ஓனர்.
Power window, power steering, AC எல்லாமே வந்துடும் வண்டியில். சென்ட்ரலாக் எல்லாமே ஒர்க்கிங்ல தான் இருக்கு வண்டியில்.
அது உங்கள்கிட்ட வந்தால் தான் வண்டி அப்படியே பல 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 பலன்னு இந்த மாதிரி வண்டிலாம் பார்க்க முடியுது. ஸ்டெப்னிலாம் ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு.
ஃபுல் கண்டிஷனில் இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது.
கிலோமீட்டர் எவ்வளோண்ணா இருக்கும்?
கிலோமீட்டர் 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கு. ஒரே ஓனர் மெயின்டெனன்ஸ் பண்ணி ஒரே ஓனர் கண்டிஷனில் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்த வண்டி. உள்ள சீட் கவர் எல்லாமே அவ்வளோ தெளிவாக இருக்கு. ஏசி நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. செட் எல்லாமே யூசிங் கண்டிஷன் தான் இருக்குது.
ஒரு ஓனர்னாலும் எங்க சப்ஸ்கிரைபருக்கு ரேட் ரொம்ப ரீசனபிளா இந்த வண்டி கொடுக்கணும்.
நம்ம எப்பயுமே S1 கார்ஸ்ல ரீசனபிளா பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம் வண்டி ஃபுல்லாமே. அதே மாதிரி தான் இந்த டைமும் நம்ம கொடுக்க போறோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல 4 டயருமே ஃபுல் கண்டிஷன்ல இருக்குது.
என்ன ரேட்னா சொல்ல போறோம்?
நல்ல தெளிவாக ரெடி பண்ணி வச்சிருக்க வண்டி.
இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்றது பார்த்தீங்கன்னா 2009 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. 3,85,000 மட்டும் தான் கோட் பண்றோம். நேரில் வாங்க, அதையுமே நெகோசியேட் பண்ணி கொடுக்குறேன்.
எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுக்கலாம்.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட குவாலிட்டி அவ்வளோ தான். இப்போ இன்ஜின் ஓடிட்டு தான் இருக்குது. எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க.
ஸ்மூத்தாக தான் இருக்கு வண்டி, ஸ்மூத்தாக இருக்கு.
இன்ஜின்ல ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. அந்த மாதிரி பின்னாடி புகை எதுவுமே வராது. சிங்கிள் செல்ஃப்ல வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். அவ்வளோ தெளிவாக இருக்கு வண்டி.
ஒரே ஒரு கிராங்க் தான் போதும்.
ஒரே கிராங்க் தான், 800 மாதிரி ஸ்டார்ட் ஆயிரும் வண்டி.
வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா ரேட்டை கம்மி பண்ணுங்க, கம்மி பண்ணி பேசி வந்து வாங்கிக்கோங்க. இந்த வண்டியை வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 10 நிமிஷம் உள்ள பிரேக் எடுத்துட்டு உள்ள போயிட்டு வந்தாப்ல. வரையும் இந்த பேப்பரோட வந்துட்டாப்ல. எதுக்கு இந்த பேப்பர்னா?
ஆனா வண்டியோட சர்வீஸ் ரெக்கார்ட்ண்ணே.
அதான் பார்த்தேன், ஒரு டவுட்ல இருந்துச்சு, என்னடா உள்ள போயிட்டு வரும்போது கையில ஒரு கவரோட வந்துட்டீங்களா அப்படின்னு நினைச்சேன். சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு.
ஆமாண்ணே, வெறும் 34,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி.
மாடலு
2014 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வெறும் 34,000 கண்டிப்பா.
நம்ப மாட்டாங்க கண்டிப்பா.
அதனால ஹுண்டாய் ஷோரூம்ல இருந்து நான் சர்வீஸ் கொண்டு வந்துட்டேன் வழியே.
2014 அவ்வளோ சூப்பர்ண்ணா.
லாஸ்டா சர்வீஸ் பண்ண பில் எல்லாமே அதுலயே இருக்குது. சர்வீஸ் பண்ணதுக்கு அப்புறம் 100 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி மெயின்டெனன்ஸ்ல இருந்த வண்டி.
வெறும் 100 கிலோமீட்டர் தான்.
அவ்வளவு தெளிவா இருக்குது வண்டி.
ஓனரு
வண்டி ஓனர் ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2014 model, sports type.
14 model, Sports type.
டயர்ல எவ்வளோண்ணா இருக்கும்?
ஃப்ரண்ட் ரெண்டுமே புது டயர் இப்போ தான் ரீசெண்டாக மாத்திருக்காங்க.
ஓகே,
அதாவது 34,000 கிலோமீட்டர் இந்த எல்லாமே MRF தான் வந்திருக்கு. இந்த நாலு ஓடுனதுக்கு அப்புறம் அந்த ஃப்ரண்ட் மட்டும் மாத்திருக்காங்க, பேக் மாத்தல.
MRF தான்
பேக் வந்து இப்போ ஒரு 40-45% இருக்குது.
இருக்குது.
ஃப்ரண்ட் வந்து 95% இருக்குது.
Super super. இப்போ கம்பெனி ஒரிஜினாலிட்டி பெண்டிங்ல இருக்குல்ல,
ஆமா, ஒரிஜினல் பெயிண்ட்ல அப்படியே இருக்குது வண்டி.
அப்படியே உள்ள எல்லாம் காமிங்க.
வண்டியோட நம்பரும் நல்ல ஃபேன்சி நம்பர் 2625. வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. ஒருத்தவங்க புது வண்டி எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்க, பட்ஜெட் ஹை ரேண்டா இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்க இந்த வண்டிக்கு வந்துடலாம்.
டேரக்டா இதை எடுத்துடலாம். இது நாலுமே பவர் விண்டோ வந்துடும்.
நாலுமே பவர் விண்டோ ஒரிஜினலாகவே வந்துடும். நாலு power window, power steering, AC set பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் செட்டு கம்பெனிலே கொடுத்த செட் இருக்குது. எக்ஸ்ட்ராவெல்லாம் போடல எதுவுமே. வண்டியோட குவாலிட்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. மித்தபடி சஸ்பென்ஸ் ஒர்க்கு எந்த வேலையுமே இல்லை வண்டியில.
ஓகே ஓகே.
ஏசியில் ஃபுல் கூலிங், 100% கூலிங்ல இருக்குது. புது வண்டியோட குவாலிட்டி என்ன இருக்குமோ அது அப்படியே இருக்குது வண்டியில.
வண்டி ஃபியூல்லாம் பெட்ரோல் வண்டி.
ஃபியூல் பெட்ரோல், petrol variant.
மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும்?
மைலேஜ் நல்லா இப்போ i10 தான் ஃபுல்லாமே எப்படி ஒரு 24 25 வரைக்கும் மைலேஜ் கொடுத்துட்டு இருக்கு. நல்ல தெளிவாக இருக்கும் i10.
மைலேஜ் எடுத்துடலாம். நம்ம இப்போ இந்த கண்டிஷன்ல, அதாவது ஷோரூம் ரெக்கார்டு கையில இருக்கு, என்ன ரேட்டு கொடுக்க போறோம்?
ஆமாம் அண்ணா, 2014 மாடலு. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 4,10,000 4 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நானே பார்த்துருக்கேன் ஆன்லைனில்.
ஓகே,
அவ்வளோ தெளிவாக இருக்க வண்டி, 34,000 கிலோமீட்டர். அதுதான் ஒரு பெஸ்ட்.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கான ரேட்டை சொல்லுங்க.
மார்க்கெட் ரேட் அதிகமாக இருக்கு, இருந்தாலும் நம்மளோட பெஸ்ட்டாக பண்ணுறது வந்து 3,60,000 தான் கோட் பண்ணுறோம். 2014 மாடலு, ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2029 வரைக்கும் FC கரண்டாக இருக்கு.
இது நேர்ல வந்தா கண்டிப்பா இன்னும் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, நான் என்ன பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுத்துடலாம்.
கருப்புனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அதுவும் scorpio ல கருப்புனா பிடிக்குமோ?
அது வந்து
எப்படியும் வீடியோ எடுக்க வந்தா ஒரு scorpio கருப்பு கலர்ல எப்படியாவது கொண்டு வந்துருவாங்க.
நீங்க பிடிக்க வச்சிட்டீங்க நாள் போக்கல.
பிடிக்க வச்ச நம்ம இல்ல, அந்த அவங்க எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்
நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே கண்டிப்பா. நாள் முன்னாடியில பாத்தீங்கன்னா நம்ம பிளாக் எடுக்க மாட்டோம், மேக்ஸிமம் ஒயிட் தான் எடுத்துட்டு இருப்போம். இப்போ வர வர S1 கார்ஸ்ல நீங்க சொன்னதுல இருந்து எப்பயுமே ஒரு பிளாக் கலர் நமக்கு அமைஞ்சிருது. நம்ம கடையில எப்பயுமே நிக்குது. ஒரு எண்டவரும் ஒரு scorpio கண்டிப்பா நிக்குது, நம்ம கொண்டு வரோம்.
அவங்க விரும்புறாங்க, அதை கொண்டு வர்றோம்.
அது மாதிரி
அதே மாதிரி எல்லா வண்டியுமே அந்த நம்பர் எப்படி ஒரு யூனிக்கா ஃபேன்சியா எடுத்துட்டு வரீங்க?
நம்ம தேடி இது பண்றது இல்ல. மேக்ஸிமம் நம்மளுக்கு கிடைக்கிறது ஃபுல்லாமே அந்த மாதிரி கிடைச்சிருது வண்டிகள் ஃபுல்லாமே.
அந்த மாதிரி கிடைச்சிருது. இந்த வண்டியோட டீடைல்ஸ் சொல்லுங்க.
2007 மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. வண்டியோட குவாலிட்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. டயர் பாயிண்ட் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 85-90% மேலே இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா 100% ஒர்க்கிங்ல இருக்குது.
எஃப்சி 2007லாம் எஃப்சி முடிஞ்சிருக்குமே.
எஃப்சி 2027 வரைக்கும் கரண்டா இருக்குது.
27 வரைக்கும் எஃப்சி இருக்கு.
27க்கு ஒரு கரண்டா இருக்குது. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. வண்டி வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பின்னாடி ஆயில் புகடிக்கிறது, ஆயில் கேஜில் புகை வர்றது, அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது வண்டியில.
ஓ, front forwarding seat, back bumper எல்லாம் இருக்கு.
ஆமா, எல்லாமே போட்டிருக்காங்க.
டாப் டிவி வந்துருது. சைடில் அந்த ஸ்பீக்கர்லாம் காமியா. பேக் சைடில் டோர், சில இடத்துல பார்த்தா அந்த டோர்லாம் இதாக இருக்கும்.
இது அவ்வளோ லெதர் மாதிரி போட்டு அதை தொட்டு பார்த்தாலே தெரியும்.
அது கூட அப்படி
லெதர் மாதிரி போட்டு அவ்வளோ தெளிவாக பண்ணி வச்சிருக்காங்க.
நல்லா அந்த ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ஜி சோனிக் ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க, ரெண்டு ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க.
இசோனிக்கு வேற லெவலில் இருக்கும்.
உள்ள சவுண்ட்லாம் நல்லா எஃபெக்ட் இருக்கு. உள்ள டச் ஸ்கிரீன் போட்டிருக்காங்க, பிளஸ் டிவி இருக்குது உள்ள. வண்டியோட நம்பரும் நல்ல ஃபேன்சியான நம்பர். வண்டியோட குவாலிட்டி பாடி லைன் பாருங்க எவ்வளோ தெளிவா இருக்கும். ஒரு ஸ்கிராச் டென்ட் எதுவுமே இருக்காது வண்டியில.
சூப்பராக இருக்கு. எதுவுமே இல்லையே, வண்டி நல்லா இருக்குது.
அவ்வளோ தெளிவா இருக்கும் வண்டியில. லைட்டை பிரஸ் பண்ணி
ஓப்பன் பண்ணுங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க. AC, power steering, power window எல்லாமே வரும்.
பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே இருக்கு. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. ஏசியில ஃபுல் 100% கூலிங்ல இருக்கு.
ரேட்டு நம்ம எந்த அளவுக்கு இதுக்கு பெஸ்ட்டாக கொடுக்கலாம், பெஸ்ட் ரேட்டாக கொடுக்கணும்
ஆல்ரெடி நம்ம நிறைய பிளாக் வண்டி போட்டோம். scorpio எந்த வண்டியுமே இப்போ உள்ள இல்லை.
கண்டிப்பா.
எதுனாலும் நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க, உள்ள எந்த வண்டியுமே இல்லை. எல்லாம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எடுத்துட்டு போயிருக்காங்க வண்டியை. நம்ம பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம், அவங்களும் பெஸ்ட்டாக எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம கொடுக்க போகிற ரேட்டு
வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. 2007 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்றது பார்த்தீங்கன்னா 3,10,000 மட்டும் தான் கோட் பண்றோம். நேரில் வாங்க, அதையுமே நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன்.
சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி ஸ்விஃப்ட். வண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கு வண்டி. மாடல்லாம் லேட்டஸ்டா
டீசல் இன்ஜின், பெட்ரோல் நினச்சிக்கிறாங்க, டீசல் இன்ஜின் தான்.
கண்டிப்பா
2010 11 மாடலுமா இருக்குது. மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்குது வண்டி.
10 11மா இருக்கு.
வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது.
ஓனர்னா
ஓனர் மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்குது.
ஸ்விஃப்ட் நிறைய பேர் கேட்குற வண்டி.
ஆமாம் ஆமாம், 80% மேலே இருக்குது.
டயர்லாம் எப்படியும் ஒரு 80% இருக்கும்ல
ஏசி ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குது. 100% குவாலிட்டியில் இருக்குது ஏசி.
வண்டி. பாடி அவுட்லைன் ஓகே, நல்லா தான் இருக்கு.
வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் டென்ட் மட்டும் தான் இருக்குது.
இருக்குது.
மித்தபடி இன்ஜின் வைஸ் நீங்கள் எந்த ஒரு மெக்கானிக் எங்கே இருந்தாலும் கூட்டுவாங்க.
வண்டி நான் இங்கே உட்காந்து பார்த்தாலே அந்த ஒரு வைப்ரேஷனே தெரியலையா, அந்த ஸ்மூத்தாக இருக்கு.
மாருதி அவ்வளோ தெளிவாக இருக்கும். உள்ளே இன்டீரியர் அவ்வளோ நீட்டாக இருக்குது. Power window, power steering, AC, central lock எல்லாமே வந்துடும்.
interior எப்படி பாருங்க.
எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது.
ஓகே, ஏசி நம்ம சொல்லவே வேண்டாம்.
ஏசி ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
S1 cars பொறுத்த அளவுக்கு இல்லை. கிலோமீட்டர் எவ்வளோ நாள் இருக்கு? 1.
1.13 ஓடி இருக்குண்ணே வண்டி.
ஓகே,
எந்த மெக்கானிக்னாலும் கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் வண்டியை. அவ்வளோ தெளிவாக இருக்கு வண்டி. இன்ஜின் வைஸ்லேருந்து இன்ஜின் சவுண்ட் எதுவுமே இருக்காது. முன்னாடி கேஜில் ஆயில் வர்றது, புகை வர்றது, பின்னாடி புகை ஆயில் அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது.
அந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம இந்த அப்படியே இருக்க ப்ரைஸ்க்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு என்ன ப்ரைஸ் சொல்ல போகிறோம்?
2010 11 இருக்குது. மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 3,20,000 3,10,000 கோட் பண்ணுறாங்க. நம்ம இதுக்கு ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 2,90,000 தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதுவுமே நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன்.
எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருவாங்க.
ஃபைனான்ஸ் ஆப்ஷன் கொஞ்சம் கம்மி தான். உங்களால் ஃபைனான்ஸ் பண்ண முடிஞ்சுன்னா ரெடி பண்ணிட்டு வந்து பண்ணி கொடுங்க.
அடுத்து S1 காசுல எப்படியும் கெத்தா ஒரு வண்டி, ஒரு வண்டி இல்லை, எப்படியும் 3-4 வண்டி வந்துடும். அதில் ஒரு வண்டி இந்த டைம் என்ன காஸ்டியூம்ஸ் தான் சேஞ்ச் ஆயிருக்கு. பிளாக் அண்ட் ஒயிட் போட்டு வந்திருக்கலாம். இந்த வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
அண்ணா 2007 மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. சஃபாரி. இது வந்து சென்சார் இன்ஜின் கிடையாது, நார்மல் இன்ஜின்.
நம்பரு
வண்டியோட நம்பரை பாருங்க, ரொம்ப ஹைலைட்டு. ஆல் 8.
சென்னை நம்பர்ல என்ன சொல்லணும்?
சென்னை நம்பரில் ரொம்ப ஃபேன்சி நம்பரு, பெஸ்ட்டான வண்டி. இது வந்து VX type. 2007ல் இது VX type. அலாய்வில் வந்துடும் இந்த வண்டியில்.
அலாய்வில் எல்லாமே வரும்ல.
அலாய்வில் வந்துடும், டாப் ஏசி வந்துடும், ஃப்ரண்ட் ஏசி வந்துடும், எல்லா ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். 2007 மாடல், 2028 வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. மித்தபடி வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இஷ்யூ எந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வண்டியில் கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்க.
ரேட் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வந்துடும்.
டயர்லாம் எவ்வளோண்ணா இருக்கும்?
டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு 75% மேலே இருக்கணும். டயர் பாயிண்ட்ல பார்த்துக்கோங்க, தெளிவாக இருக்கும். 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் விண்டோ ஒர்க்கிங் எல்லாமே பார்ட்டி தான் போட்டு வச்சிருக்காங்க.
இன்டீரியர் நம்ம சீட் கவர் போட்டோமா பார்ட்டிக்காரங்க போட்டிருக்காங்களா? ஏசி அப்பவே ரூஃப் ஏசிலாம் வருமா?
ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும் அதில்.
ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்களா இல்லை அப்பவே டாப் மாடல் தான்.
இல்லை, வண்டி கம்பெனிலே வந்தது. VX top model இது.
ஏர்பேக் மட்டும் தான் வராது இல்லை?
ஆமாம் ஆமாம், ஏர்பேக் 2009க்கு மேலே வரும்.
ஓகே ஓகே. சீட்டு வித்தியாசமாக டிசைனாக போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாம்
நல்ல ஒரு விஐபி தோரணையில இருக்கணுங்காண்டி அந்த ஒரு பக்கெட் சீட் மாதிரி போட்டு அவங்க ரெடி பண்ணி, ஒரு பேக் பெயின் எதுவுமே லாங்கில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பேக் பெயின் எதுவுமே வரக்கூடாதுங்கிறதுக்காக போட்டு வச்சிருக்காங்க.
போட்டிருக்காங்க. ரேட்டும் ஹைலைட்டு, ரேட்டை வந்து கம்மியாக சொல்லணும்.
கண்டிப்பாக நம்ம S1 கார்ஸ்ல எப்பயுமே பெஸ்ட்டான ரேட் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா
7 சீட்டர் நம்ம எத்தனை வண்டி 10 20 வண்டி நம்ம ஒரு வீடியோல போட்டாலும் நம்ம வண்டி கடையில் நிற்க போறது இல்லை. வண்டி எல்லா வண்டியும் உடனே சொல்லிடும்.
உடனே சொல்லிட்டாயிரம்
என்ன காரணம் அப்படின்னா நம்ம அவ்வளோ தெளிவாக கொடுத்துட்டு இருக்க வண்டிகளை. இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாங்கன்னா புகை அடிக்காது, ஆயில் தூக்காது. மெயினாக கஸ்டமர் பார்க்கக்கூடியது அதுதான். அந்த ரெண்டு கம்ப்ளைண்ட்டுமே நம்ம கடையில் இருக்காது. அந்த வண்டியில ஸ்டார்ட் பண்ண உடனே ஸ்டார்ட் ஆயிரும் வண்டி. சும்மா அந்த செல்ஃப் சுத்து வாங்கி அடிக்கிறது, பேட்டரி வீக்காக இருக்குது, செல்ஃப் மோட்டர் இந்த வேலை இருக்காது.
அந்த வேலையே இருக்காது.
என்ன வீக்காக இருக்கோ அதை நாங்கள் சரி பண்ணி வச்சிருவோம் அந்த இடத்துல. வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். ஃபேன்சி நம்பரு, ஆல் 8. ஒரு இதுக்கு ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவ்வளோ சொல்லியிருக்கோமே ஃபியூச்சர், இதுக்கு ரேட்டுன்னு ஒரு 3.5 லட்ச ரூபா சொல்லுவாங்களான்னு எதிர்பார்ப்பீங்க.
கேட்குற ரேட்டு கண்டிப்பா
நம்ம அவ்வளோ சொல்ல போகிறது இல்லை. 2,60,000 மட்டும்தான் அந்த வண்டி கோட் பண்ணுறோம்.
2 ரூபா சொல்றோம், அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது.
அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வாங்க, அதுவும் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியும் நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
அடுத்து பார்க்குற வண்டி போலோ, அதாவது இளைஞர்களோட காருன்னு சொல்லலாம்.
வேல்ஸ் 7 போலோ. ஆமாம், அந்த மாதிரி தான் இருக்குது வண்டி.
சும்மா தொட்டா பறக்கும். இந்த வண்டிக்கு ரேட் என்ன சொல்ல போறோம்? Model detail
2013 model, comfort line. Comfort லைனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்ட்ராவாக அலாயில், ஸ்போர்ட்ஸ் அலாயில் போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்காங்க.
அளவில் போட்டிருக்காங்க.
அது ஒரு பிராண்டடோட ஒரு அலாயில் தான் போட்டிருக்காங்க அவங்க.
ஓகே ஓகே,
ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மிச்லின் டயர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஒரு 75-80% மேலே தான் இருக்குது. வண்டியோட குவாலிட்டியுமே அவ்வளோ தெளிவாக இருக்குது. பாடி லைன் பாருங்க, ஒரு சிங்கிள் ஸ்கிராச் டென்ட் எதுவுமே இருக்காது வண்டியில்.
சூப்பராக இருக்கு.
அவ்வளோ தெளிவாக இருக்குது.
மைலேஜும் நல்லா கிடைக்கும்.
மைலேஜ் ரொம்ப அருமையாக கிடைக்கும். டீசல் இன்ஜின் தான் அந்த வண்டி பார்த்தீங்கன்னா.
ரிவர்ஸ் கேமராலாம் வருதா?
ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். உள்ள பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரிமோட்ல ஒரு ஃபியூச்சர் எக்ஸ்ட்ரா போட்டு வச்சிருக்காங்க அந்த வண்டியில.
ஓகே,
அன்லாக் பண்ணிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணால் 4 விண்டோ கீழே இறங்கும். ஆமா, லாக் பண்ணிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணா 4 விண்டோ மேலே ஏறும்.
ஆட்டோமேட்டிக்காகவே ஷட் டவுன் ஆகும்.
அந்த ஒரு ஃபியூச்சர் இதில் கொடுத்துருக்காங்க.
Super super super. Kilometre?
கிலோமீட்டர் 99,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உள்ள touch screen எல்லாமே போட்டிருக்காங்க.
Okay, Pioneer set எல்லாமே இருக்கு.
உள்ள வந்து காமன் ரயில்னு சொல்லி ஒரு ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க. ஊஃபர் எஃபெக்ட் இருக்கும் உள்ள.
ஓ, அந்த ஸ்பீக்கர்ல.
நல்ல செட்டு போட்டு பார்த்தாலும் தெரியும். ஆமா, ஸ்பீக்கர் உள்ளே காமன் ரயில்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுல
ஓகே ஓகே ஓகே. இதுக்காக ஃபீச்சருக்காக S1 cars எப்போ ரேட் அதிகம் சொல்லுமா அப்படி?
சீட் கவர் எல்லாமே நல்லா தெளிவா இருக்குது. <laughs> எப்பயுமே கிடையாது, நம்ம பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா,
இதுக்கு ஃபைனான்ஸுமே பார்த்தீங்கன்னா 2 to 2.5 லட்ச ரூபா வரைக்கும் சிபிலை பொறுத்து நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸே பண்ணி கொடுத்துலாம்.
இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா 3,10,000 தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதுவுமே நெகோசியேட் பண்ணி கொடுக்குறேன். ஃபினான்ஸ் ஆப்ஷனும் 2 to 2.5 வரைக்கும் பண்ணிக்கலாம். உங்களோட சிவில் அப்ரூவலை பொறுத்து இருக்குது.
வண்டியோட குவாலிட்டி வைஸ்மே எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குது.
வண்டி வேணும்னா நேரில் S1 cars வாங்க, ரேட்டை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி ஒரு லென்த்தான ஒரு சூப்பரான வண்டி. நம்ம ஃபோர்ட் எண்டவர் எப்பவுமே எங்க ஒரு அப்டேட் எப்படியும் ஒரு 2-3 வண்டி எப்படியும் அப்டேட் வந்துடும். இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
போன டைமே 3 வண்டி போட்டிருந்தோம் ஃபோர்டு எண்டவர், எல்லாமே சோல்ட் அவுட்.
கண்டிப்பா. ஆமா, சூப்பர்ண்ணா.
இப்போ ஒரு ஃபோர்டு எண்டவர் கொண்டு வந்திருக்கோம். இது 2004 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2029 வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது.
நாலா 2004 மாதிரியே இல்லையே, பாடியை பார்த்தா ஏதோ 2011-12 பார்த்த மாதிரி இருக்க, பல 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 பலன்னு இருக்குது.
வண்டி அவ்வளோ தெளிவாக நம்ம ரெடி பண்ணிடுவோம். எந்த ஒரு குறைகள் இருந்தாலும் நம்ம கஸ்டமருக்கு நிறையோட கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக அது அவ்வளோ எவ்வளோ தெளிவாக நம்ம ஓன் யூஸ்க்கு ரெடி பண்ணுறோமோ அவ்வளோ தெளிவாக ரெடி பண்ணிடுவோம்.
ஓகே,
2004 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2029 வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. 1 இயர் இன்சூரன்ஸுமே கரண்டாக இருக்குது. XLT top மாடல்.
அதாங்க வண்டி வந்தா உடனே போகுது, உடனே உடனே சேல் ஆகுதுன்னா அதுதான் காரணம்.
ஆமாம், தெளிவாக நிப்பாட்டுறோம்.
நம்ம உங்களுக்கு எடுத்த மாதிரி நீங்க எடுக்கணும், அதுதான் விஷயம்.
கஸ்டமர் விரும்புறது அதுதானே.
அவ்வளவுதான்.
என்ன எங்க உள்ள நிற்கிற 20 வண்டி நிப்பாட்டி இருக்கிறப்போ 20 வண்டியிலுமே எந்த ஒரு டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே இருக்காது.
சூப்பர்ண்ணா.
எடுத்துட்டு போய் எந்த ஒரு வேலையும் பார்க்குற மாதிரி இருக்காது. எல்லாமே தெளிவாக நாங்கள் ரெடி பண்ணி தான் நிப்பாட்டிருக்கோம்.
4 விண்டோஸ், பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஏர் பேக் 2 ஏர் பேக் வரும்ல. சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்க, லெதர் தான். பேக் சைடு பாருங்க, அப்படி உள்ள அப்படி பாருங்க.
உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டு ஃபுல்லாமே லெதர் தான். அவ்வளோ தெளிவாக போட்டு டாப்பில் 8 ஏசி வந்துடும்.
ஏசி மேல டாப்ல ஏசி, ரூஃப்ல ஏசி.
பின்னாடி தனியாக ஏசி வந்துடும், ஃப்ரண்ட்ல தனியாக வந்துடும், ஏர் பேக் எல்லாமே வந்துடும். எல்லாமே நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது.
எங்க சப்ஸ்கிரைபருக்கான பெஸ்ட் ரேட் இந்த வண்டிக்கு கொடுக்கணும். இப்போ கொடுங்க, ஜம்முன்னு இருக்கணும். இன்னைக்கு போட்டா நாளை வண்டி விற்கணும், அந்த மாதிரி ரேட் இருக்கணும்.
2004 மாடல் ஃபோர்டு எண்டவர், 2029 வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. 1 இயருக்கு இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. எடுத்து எந்த ஒரு செலவுமே பண்ணுற மாதிரி இருக்காது. XLT top model. இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 3,25,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுக்குறேன்.
சூப்பரா பண்ணி கொடுக்குறீங்க பெஸ்ட்டா.
கண்டிப்பாக
அடுத்து பார்க்குற வண்டி ஹியூண்டா இயான். நிறைய பேர் கேட்குற வண்டி, ஃபேமிலி யூஸ்டுக்கான வண்டி. அது மாதிரி சிட்டி சைடில் இருக்கவங்களுக்கு அந்த டிராஃபிக்லலாம் ஓட்டுறதுக்கு ஒரு சூப்பரான வண்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த இயான் வந்து சொல்லலாம். அவ்வளோ கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன கார். இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக. ஹுண்டாய் இயான் இவ்வளோ டீட்டெயில் சொன்னீங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டி.
ஒரே ஓனர் தான்.
ஒரே ஓனர் தான். Single owner maintenance, single owner கண்டிஷனில் இருக்குது.
okay,
வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும். ஏசி எல்லாமே நல்லா ஃபுல் கண்டிஷன் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. பாடி லைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும் வண்டியில்.
சூப்பராக இருக்குது. ப்ளூ கலரில்
புது வண்டி எடுத்தால் என்ன கண்டிஷனில் இருக்குமோ அந்த அளவில் தெளிவாக இருக்கும் வண்டி. பாடி லைன் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
டயர் பாயிண்ட் கண்டிஷன்லாம் அப்படி சொல்லிடுங்க.
டயர் பாயிண்ட்லாம் நல்ல ஒரு பின்னாடி ரெண்டுமே வந்து புது டயர் தான் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டுமே ஆவரேஜாக இருக்கும். பேக் சைடு பார்த்தீங்கன்னா நல்ல வியூ இருக்கும். வண்டி number fancy number 6660.
fancy number உங்கள்கிட்ட வந்தாலே ஃபேன்சி நம்பராக தானே வருது. உள்ள இன்டீரியர் பாருங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய டைப்பு.
செட்டு பயனியர் செட்டு போட்டிருக்காங்க. செட்டு எல்லாமே ஒர்க்கிங்காக தான் இருக்குது. ஏசி ஃபுல் கண்டிஷனில் இருக்குது.
சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க.
எடுத்து எந்த ஒரு வேலையும் செய்கிற மாதிரி இருக்காது. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு, மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நாங்கள் லோக்கலில் யூஸ் பண்ணுறோம், எங்களுக்கு தேவைப்படுது, நல்ல மைலேஜ் கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் டைம் வண்டி எடுக்கிறோம், ஓட்டி பழகணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்தாலுமே இந்த வண்டியில் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருக்கும் வண்டி, பெஸ்ட்டாக இருக்கும்.
அப்படிங்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சிங்கிள் ஓனர் கண்டிஷன்னால ரொம்ப மெயின்டெனன்ஸ் ரொம்ப நல்லா பார்த்து தெளிவாக வச்சிருப்பாங்க.
ரேட் என்னென்ன சொல்ல போகிறோம்? ஓகே,
ரொம்ப நீட்டாக இருக்குது வண்டி. இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு ரேட்டுன்னு கோட் பண்ணுறது 2,30,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரி பண்ணி ஆகணும். பண்ணி தான் நம்ம நேம் ட்ரான்ஸ்ஃபர் கொடுப்போம். கஸ்டமர் பண்ணி தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
அது முடிஞ்ச அளவுக்கு பேசி கொடுத்த குறைச்சி கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்தோம், கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ரேட் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கும் பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்து பார்க்குற வண்டினா
இது மஹேந்திரா வெரிட்டோ 2011 மாடலு, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும், மைலேஜ் நல்லா தெளிவாக கொடுக்கும்.
மைலேஜ் நல்லா கிடைக்கும்ல.
இது டீசல் இன்ஜின் தான் மெயினாக பார்த்தீங்கன்னா.
இதுக்கு ரேட்டு
இதுக்கு ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 1,80,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதுவுமே நெகோசியேட் பண்ணி கொடுக்குறேன், கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம்.
நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாம். அடுத்த வண்டியா
அடுத்து நம்ம பார்க்குறது செவர்லெட் க்ரூஸ். யங்ஸ்டாருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வண்டி. உள்ள இன்டீரியர் மட்டுமே 1 லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்காங்க உள்ள.
சூப்பரான வண்டி சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கும்.
இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. XLT top model இது வந்துட்டு. உள்ள power steering, power window, AC, alloy wheel, air bag எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வர டைப்பு.
ஃபுல் கண்டிஷனில் வந்துருக்கும்.
ரேட்டு
ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 3,20,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதுவுமே நெக்ஸ்ட் பண்ணி கொடுக்குறேன்.
கம்மி பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து ஃபியஸ்டா, இதுவுமே நிறைய பேர் வாண்டடாக கேட்குற வண்டி.
ஃபோர்ட் ஃபியஸ்டா, ஆமாம், ரொம்ப இன்ஜின் குவாலிட்டிலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். மெக்கானிக் யாராலும் கூட்டம் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம் அந்த வண்டியை. 2013 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனாக இருக்குது. உள்ள வந்து நம்ம 20 வண்டி நிப்பாட்டி இருக்கோம்.
ஓகே.
20 வண்டிலுமே ஏசி எல்லாம் ஒர்க்கிங்ல தான் இருக்கும். 2013 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 2,20,000 கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதுவுமே நெகோசியேட் பண்ணி கொடுக்குறேன்.
அடுத்த வண்டி லோ பட்ஜெட் வண்டி,
லோ பட்ஜெட்ல ஒரு வண்டி கேட்கறவங்களுக்கு, ஃபர்ஸ்ட் டைம் நான் வண்டி எடுத்து ஓட்டி பழக போறேன் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு மைலேஜ் கொடுக்கணும். டீசல் இன்ஜின் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம 2003 மாடல், எஃப்சி எல்லாமே கரண்ட்ல தான் இருக்குது.
டீசல் இன்ஜின், ஜென்னு டீசலு.
ரெண்டாவது ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஏசி மெயினாக ஒர்க்கிங்ல இருக்குது வண்டியில். 2003ங்கிறனால ஏசி ஒர்க்கிங்ல நினைக்க வேண்டாம், ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்குது.
எல்லா வண்டியிலுமே நமக்கு ஏசி ஒர்க்கிங் தான்.
இதுக்கு ரேட்டுன்னு கோட் பண்றது பார்த்தீங்கன்னா 75,000 தான் கோட் பண்றேன்.
இதுக்கு ரேட்டு
நேரில் வாங்க, அதுவுமே நெகோசியேட் பண்ணி கொடுக்குறேன்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். S1 கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆனால் இப்போ நம்ம சொல்லியிருக்க ப்ரைஸ் எல்லாமே கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ஒரு சில பேருக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும், ஒரு சில பேருக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்களா எப்படின்னு தெரியாமல் இருக்கும். நம்ம எப்படி இது வரைக்கும் வந்து சிறப்பாக பண்ணியிருக்கோம், இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவருக்கு எவ்வளோ பெஸ்ட் பண்ணி கொடுப்பீங்க?
எப்பயுமே நம்ம S1 கார்ஸ்ல பார்த்தீங்கன்னா எவ்வளோ வண்டி இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கோம், நம்மளோட சேனல் மூலமா எவ்வளோ வண்டி மூவ் ஆயிருக்குது, பெஸ்ட்டாக நம்ம பிரைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வண்டியோட குவாலிட்டி அதுக்கு தகுந்தபடி பெஸ்ட்டாக இருக்கும். நம்மள்ட்ட பிரைஸ் ரீசனபிளா இருக்கு, கம்மியா இருக்குங்காண்டி வண்டியோட குவாலிட்டி கம்மியா இருக்குமா நினைச்சா அது இருக்காது நம்மள்ட்ட.
அந்த மாதிரி இருக்காது
இவ்வளோ வண்டி நம்ம இப்போ ரிவ்யூ பண்ணியிருக்கோம், இவ்வளோ வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவ்வளோ தெளிவாக இருக்கும் வண்டிகள் ஃபுல்லாமே. ஒரு சிங்கிள் டென்ட், ஸ்கிராட்ச், ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. 34,000 கிலோமீட்டர் ஓடினா 2014 i20 வரைக்குமே நம்ம போட்டிருந்தோம் வண்டியில்.
கண்டிப்பாக.
அவ்வளோ தெளிவான கண்டிஷனில் இயான் போட்டிருக்கோம். 2013 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் போட்டிருக்கோம். பொலிரோ 2009 மாடல் டி இன்ஜின் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. டி இன்ஜின்ல கிடைக்க மாட்டேங்குது.
இல்லை டிஎன்ஜிலாம் கிடைக்கிறது இல்லை கண்டிப்பாக.
ரொம்ப குவாலிட்டி வைஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் வண்டி. 2013 14 மாதிரி இருக்கும் வண்டி பார்க்க. 2009 மாடல் வண்டி நம்ம போட்டிருந்தோம். நம்மளோட சேனல்ல எல்லா வீடியோவுமே ஃபுல்லாக ஓவரால் பார்த்துருப்பீங்க. இதை விட நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ரேட் வைஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எவ்வளோ தூரம் கம்மி பண்ண முடியுமோ கஸ்டமர்.
கொஞ்சம் வீடியோ வரதான் கொஞ்சம் டிலே ஆகுது. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக வரணும், கொஞ்சம் குயிக்காக குறைஞ்சா நல்லா இருக்கும்.
ஆனால் நம்ம வந்து வியாபாரத்துக்காக மட்டும் நம்ம இதை பண்றது இல்லை, நம்ம பண்றதை நம்ம தெளிவா பண்ணணும்.
கண்டிப்பாக.
அப்படிங்கல எனக்கு ஒரு வேலை நடக்கணும், அந்த வண்டி ரெடி பண்ணி நான் கொண்டு வரதுக்கு எனக்கு குறிப்பிட்ட டைம் ஆகும். ஏதோ ஒரு டைம்ல நம்ம இப்போ என்கிட்ட இவ்வளோ 15 வண்டி 10 வண்டி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். எனக்கு வெளியில பார்த்தீங்கன்னா 15 வண்டி நிற்கும். இந்த டைம்ல வேலையில மட்டும் 15 வண்டி நிற்கும்.
ஓ ஓகேங்க நிற்கும்.
எனக்கு முடிஞ்சு வரதுக்கு ஒரு மாசம் 2 மாசம் டைம் ஆகும். என்ன காரணம்னு கேட்டால் பாலிஷ் போடுறதுக்கு, இன்டீரியர் க்ளீன் பண்றதுக்கு, எல்லாமே டயர் மாத்துறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் நிறைய போய்கிட்டு இருக்கும்.
நம்ம தெளிவு பண்ணி கொடுத்துட்றோம்.
அதெல்லாம் முடிச்சு தான் நான் கொண்டு வருவேன். கஸ்டமர் எடுத்துட்டு போய் ஒர்க் ஷாப்ல நிப்பாட்டுற மாதிரி இருக்காது நம்மள்ட்ட. எல்லாமே இங்கேயே முடிச்சுட்டு போய் அவங்க டீசல் மட்டும் போட்டு எங்க போகணுமோ போயிட்டு இருக்கலாம் அவங்க பாட்டில். அவ்வளவு தெளிவா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் வண்டியை.
நிறைய விஷயங்கள் உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, அவங்க என்ன மாதிரிலாம் வண்டி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.